ஆவின் மகளிர் நல சங்கம் சார்பாக மகளிர் தின கொண்டாட்டம். சென்னை தியாகராய நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஆவின் மகளிர் நல சங்கம் சார்பில் 23ஆம் ஆண்டு மகளிர் தின விழா மற்றும் நலிந்தோருக்கு உதவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆவின் நிர்வாக இயக்குனர் அண்ணாதுரை IAS, ஆவின் இணை நிர்வாக இயக்குனர் பொற்கொடி IAS, ஆவின் முதன்மை விழிப்புணர்வு அதிகாரி ராஜீவ்குமார் IPS, ஆவின் பொது மேலாளர் அமுதா, செயின்ட் தாமஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பிரேமா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றிய பணியாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கினார். அதைத் தொடர்ந்து பார்வையற்றோர், ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்கு ஆடைகள், கல்வி உபகரணங்கள் மற்றும் உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆவின் மகளிர் நலசங்க தலைவர் ஆர். சிவகாம சுந்தரி செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: 23 ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டாடி வரும் இந்த மகளிர் தின விழாவில் ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் ஆவின் மகளிர் நல சங்கத்தின் வாயிலாக ஏழை பெண்களுக்கு சேலைகளும், கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையாக காசோலையும், ஆவின் பெண் ஊழியர்களின் பெண் பிள்ளைகளில் 80% மதிப்பெண் பெற்றவர்களுக்கு உதவித்தொகையும் பாராட்டும் பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்றார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆவின் மகளிர் சங்க தலைவர் சிவகாம சுந்தரி, துணைத் தலைவர் டி. மாணிக்கவள்ளி, பொதுச் செயலாளர் எம். கல்பனா, பொருளாளர் ரேவதி, இணை பொருளாளர் ஏ. பிரசில்லா, இணை செயலாளர்கள் K. Dakshayini, K. Little Sujitha, R. Selvarani உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் இந்த மகளிர் தின விழாவில் கலந்து கொண்டனர்.
15 வருஷ பையன் அவர் அவசரம் அவருடைய மனசா வச்சு டிசிஷன் எடுவார். பட் 15 வருஷ பொண்ணுக்காக அது ஃப்ரீடம் இல்லையா? அவர் எல்லாம் அப்பாக்கு கேட்கணும், அண்ணாக்கு கேட்கணும். So unless until this empowerment, power to take decision உங்க ஃபேமிலியில நீங்க உங்க பெண் குழந்தைக்கு கொடுத்தீங்களா, it won't come. ஒரு ஆர்கனைசேஷன்ல சொல்லணும் சரி, நாடுல சொல்லணும் சரி, பட் ஆரம்பமாகணும் ஃபேமிலி இருந்து. ஸோ பேசிக்கலி உமன் எம்பவர்மெண்ட் நமக்கு எய்ம் பண்ணோம். அண்ட் அந்தாலே கவர்மெண்டுடன் ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்கா, ஏகப்பட்ட ஏஜென்சிஸ் இருக்கா, அவர் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது யோசிச்சுட்டு இருங்க and come out from the age of welfare, come to the empowerment. நன்றி, வணக்கம்.
நாங்கள் ஆவின் பணிபுரியும் பெண்கள்லாம் சேர்ந்து ஆவின் மகளிர் நலச்சங்கம் என்பதை உருவாக்கி 23வது வருடம் இது வெற்றிகரமாக நடைபெறுகிறது. எங்களுடைய அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் இது நடைபெறுகிறது. இன்று நாங்கள் விசிராந்தி முதியோர் இல்லத்திற்கு 70,000க்கு ஒரு செக்கு கொடுக்கிறோம். சமர்ப்பணா மென்டலி ரிட்டார்டட் ஹோமுக்கு ஒரு 15,000 ஸ்ட்ரீட் லைட்டு போடுவதற்கு கொடுக்கிறோம். அதன் பிறகு சால்வேஷன் சோஷியல் சர்வீஸ் ட்ரஸ்ட் அவர்களுக்கு புவர் லேடிஸுக்கு இன்று 30 பேருக்கு சாரி கொடுக்குறோம். புவர் சில்ட்ரனுக்கு ஒரு 10,000 ருபீஸுக்கு ரைட்டிங் மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம். அதன் பிறகு ஞானதர்ஷன் என்ற கண்களை இழந்த கண்மணிகளை பாதுகாக்கும் நிறுவனத்திற்கு 10 மாதத்திற்கு ஆவின் மில்க் கார்டு, ஒரு மில்க் கார்டு 5 லிட்டர் ஒரு மாதத்துக்கு 6,000 ரூபாயின்னு 10 மாதத்துக்கு 60,000 ரூபாய்க்கு செக்கு கொடுக்குறோம். இதை தவிர 40 கேர்ள்ஸுக்கு நாங்கள் சுடிதார் கொடுக்கின்றோம். இதை தவிர நாங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல போட்டிகள் வைத்துள்ளோம். அவர் வெற்றி பெற்றவர்கள் தான் இன்று பரிசுகள் வழங்குகிறோம். வந்து தமிழ்நாடு அரசில் ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டது. வருடா வருடம் ஆடிட்டர் மூலமாக இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஆடிட் செய்யப்பட்டு இன்கம் டேக்ஸில் IT file பண்ணுறோம். இந்த சங்கத்திற்கு 80G donation வாங்குவதற்காக 80G exemption வாங்கியிருக்கிறோம். இன்னொன்று நான் பெருமையாக சொல்கிறேன், இந்த சங்கம் தொடங்கியிலிருந்து பேன் கார்டு வாங்கி வைத்துள்ளோம். இந்த சங்கத்தின் பெயரில் பேன் கார்டு வாங்கி வைத்துள்ளோம். எல்லா வரவு செலவு கணக்குகளும் 6 மாதத்திற்கு ஒரு முறை பொதுக்குழு கூட்டம் நடத்தி உறுப்பினர்களுக்கு வழங்கி அவர்களுடைய ஒப்புதலுடன் தான் நாங்கள் ரிஜிஸ்டார் ஆபீஸில் சங்கத்தை ரெனியூவல் பண்ணுகிறோம். இது அனைத்தும் எங்கள் நிறுவன அதிகாரிகளுக்கும் தெரியும், அனைத்து உறுப்பினர்களுக்கும் தெரியும். மதிப்புக்குரிய நம்முடைய MD sir Annadurai IAS அவர்கள் வந்திருந்தார். அவர் அர்ஜென்ட் வேலை இருப்பதனால் வாழ்த்துரை வழங்கி சில பரிசுகள் கொடுத்துவிட்டு தன்னுடைய முழு ஆதரவையும் இந்த உறுப்பினர்களுக்கு தருவேன் என்று உறுதியளித்து வாழ்த்துரை வழங்கிவிட்டு சென்றார். அடுத்து நம்முடைய டிஜிபி சார் அவர்கள் வந்திருக்கிறார், ராஜீவ்குமார் IPS. அவரும் தன்னுடைய பல பணிகளுக்கிடையே நமக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கி இங்கே வந்து பரிசுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கியுள்ளார். அடுத்து madam principal Koyambedu Saint Thomas college arts and சயின்ஸுடைய principal, சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், இவர் டிவியில் அடிக்கடி பார்க்கலாம், TS Prema அவர்கள் இப்பொழுது நமக்காக சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார். உடன் GM marketing Vanitha madam அவர்கள், DGM QC J Devaki அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். இங்கு துணைத் தலைவர் டி மாணிக்கவல்லி, சுற்றி எங்களுடைய நிர்வாக குழு, செயற்குழு உறுப்பினர் அனைவரும் இருக்கிறார்கள். இது அனைத்துமே மகளிரே சேர்ந்து மகளிரே எல்லா வேலைகளையும் செய்து பணி நாட்களில் அலுவலகத்துக்கு விடுப்பு எடுக்காமல் சனி ஞாயிறு மட்டும் இந்த வேலைகளை செய்கிறோம். யோசிச்சு பாருங்க, அனைத்து வேலைகளையும் மகளிரே செய்கின்றோம். இதை இத்தனை பேரும் இந்த கமிட்டி மெம்பர்ஸு இவர்களெல்லாம் நினைத்தா ரொம்ப பெருமையாக இருக்கும்.
தலைமை நீதிபதியாக கூட வந்து ஜொலிக்கக்கூடிய ஒரு இயற்கை சூழலை நாம் இங்கே பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆக உலகத்திற்கே பெண்களின் உரிமையை வந்து இந்தியா ஒரு முன்னோடி மகுடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நாம் பெருமை கொள்கின்றோம். இந்த உரிமை சாதாரணமாக கிடைத்ததில்லை, பல போராட்டங்களை பெற்றிருக்கின்றீர்கள். இதில் குறிப்பாக சொல்லணும்னா தமிழ் சமுதாயத்துல அதற்கு முன்பாக தமிழ் சங்க காலத்தை வந்து நாம் வந்து ஒரு பொற்காலம் என்று நாம் சொல்லுவோம். ஏன் பொற்காலம் சொல்றோம்னா, சங்க காலத்தில் வந்து பெண்களுக்கு சம உரிமையும் பின்பால் புலவர் நிறைய புலவர்கள் இருந்திருக்கிறாங்க சங்க காலத்துல. அதனாலதான் நம்ம வந்து சங்க காலத்தை வந்து 2000 ஆண்டுகளுக்கு உட்பட்ட சங்க காலத்தை வந்து நம்ம ஒரு பொற்காலம் சொல்றோம்னா, பெண்களுக்கு சம உரிமையும் சாதி மத பேதம் இல்லாமல் வாழ்ந்த ஒரு சமுதாயம் அப்பொழுது இருந்தது. அதற்காக தான் நம்ம அதை சங்க காலம் சொல்றோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்த சங்க இலக்கியங்கள் அடுத்தபடியாக வந்த சங்கம் மருவிய தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரட்டை காப்பியங்கள்ல நம்ம சிலப்பதிகாரத்தை எடுத்தோம்னா முதல் முதல்ல உலகத்திலேயே குடிமக்கள் காப்பியம்னா அந்த சிலப்பதிகார காப்பியத்தை தான் சொல்லலாம். குடிமக்கள் காப்பியம் ஏன் அப்படி சொல்றோம்னாக்க, அதற்கு முன்பாக சிலப்பதிகாரம் வருவதற்கு முன்பாக கடவுளை வைத்துதான் தலைவியாக வைத்து பாடல் எழுதுவார்கள். எழுதக்கூடிய புலவர்கள் தலைவனை வந்து கடவுளாகவும் அந்த கடவுளுடைய மனைவியை தலைவியாக வச்சு தான் பாடல் எழுதுவாங்க, இலக்கியம் எழுதுவாங்க. ஆனால் இளங்கோவடிகள் தான் முதல் முதல்ல ஒரு புரட்சியை செய்ய, என்ன புரட்சி செய்தாரு? சாதாரணமாக வாழக்கூடிய ஒரு பெண்ணை வந்து குடும்ப தலைவியான பெண்ணை வைத்து அந்த காப்பியத்தினுடைய தலைவியாக வைத்து முதல் முதல்ல பாடல் எழுதுவது சிலப்பதிகாரத்தில் தான். அதனால்தான் நம்ம குடிமக்கள் காப்பியம்னு சொல்ற காரணம், அந்த சாதாரண குடும்ப தலைவரான கண்ணகியை வைத்து கதாநாயகியாக வைத்து அந்த காப்பியத்தை வடிக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். அதுல கோவலன் வந்து தன்னுடைய பொருள் அனைத்தையும் இழந்து விட்டு வீட்டுக்கு வர்றார். இப்ப இருக்கிற நிலை இருந்தாக நிச்சயமா அடி உதை தான் கிடைக்கும் அவருக்கு கோவலனுக்கு. ஆனா அந்த காலத்துல வந்து கண்ணகி அவங்ககிட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க, போற்றாத ஒழுக்கம் புரிந்தீர் அப்படின்னு ரெண்டே வார்த்தை தான் சொல்றாங்க. அவர் அடிக்க கிடையாது, உதைக்க கிடையாது. இன்னமும் ஏன் நம்ம கற்புக்கு கண்ணகியை நம்ம சொல்றோம்னா, தன்னுடைய கணவன் வந்து அனைத்து செல்வத்தை இழந்த போது கூட மனம் திருந்தி தன்னிடம் வரும்பொழுது இதுல வந்து இவங்க வந்து கோவலன் மறக்காமலே இருக்கிறாங்க. கோவலன் வந்து கண்ணகியை மறந்து விட்டு மாதவியிடம் குடிபுகிறார். ஆனால் தன்னுடைய செல்வம் எல்லாம் அழிந்த பிறகு கண்ணகி வந்து தன்னுடைய கணவனை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறார், வேற யாரும் நினைக்காமல் கடைசி வரைக்கும் கோவலனை நினைத்துக் கொண்டே இருந்து போற்றாத ஒழுக்கம் புரிந்தீர் அப்படின்னு சொல்லி தன்னிடமே கடைசி ஆயுதமாக இந்த தன்னுடைய கொலுசை வந்து வைத்து நீ ஒரு வாழ்வை தேடிக் கொள்ளுங்க அப்படின்னு தன்னுடைய கொலுசை கூட கட்டி கொடுக்க துணிந்து விட்டார். ஆக அதனால்தான் நம்ம வந்து இந்த குடிமக்கள் காப்பீடு என்று நாம் போற்றுகின்றோம். அதே போல வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்களுடைய வளர்ச்சி நீண்ட நெடிய வளர்ச்சி உடையது. பொலிட்டிக்கல், அதே போல அரசியல் ரீதியாக பெண்கள் வந்து நன்றாக ஒரு அந்த அரசியல் களத்திலே நன்றாக நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. ஆக இந்த வாய்ப்புகளை நீங்கள் வந்து பெற்று மென்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும். அதே போல வந்து குறிப்பா அந்த மகளிர் தினத்தன்று மட்டும் நாம வந்து நம்ம நல்ல உடைகள், நல்ல அலங்காரம் பண்ணிட்டு மட்டும் இருப்பது மட்டும் பத்தாது. ஒவ்வொரு நாளுமே நம்ம மகளிர் உரிமை நாள் தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நாம் வந்து நம்மை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அந்த நோக்கம். அல்ல, நாம் யாருக்கும் இளைத்தவர்கள் அல்ல, சளைத்தவர்கள் அல்ல. நாம் வந்து இனப்பேதம் மதம் இல்லாமல் நான் என்னை நன்றாக வைத்துக் கொள்வேன். ஏன் இன்னைக்கு மட்டும்?